Welcome to PL Raj IAS IPS academy. PL Raj அகாடமியின் சார்பில் தினம் ஒரு தகவல் என்ற தலைப்பில் உங்களிடம் பல தகவல்களை பகிர உள்ளேன். இன்றைய தலைப்பு
ஒமேக்ரா mRNA booster தடுப்பு மருந்து அறிமுகம். ஒமைக்ரான் தீநுண்ணுமிக்கு எதிராக செலுத்த உருவாக்கப்பட்டுள்ள mRNA booster தடுப்பு மருந்தை மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் அறிமுகப்படுத்தினார். கொரோனா தீநுண்ணி வகையில் ஒன்றான ஒமைக்ரான் தீநுண்மிக்கு எதிராக மூன்றாவது தவணையாக செலுத்த உள்ள ஜெம்கோவாக் ஓம் என்ற mRNA booster தடுப்பு மருந்து உருவாக்கப்பட்டுள்ளது. மகாராஷ்டிர மாநிலம் பூனாவை சார்ந்த ஜெனவா பயோபர்மா சூட்டிகல்ஸ் நிறுவனம் இந்த மருந்தை உருவாக்கியுள்ளது. இது உள்நாட்டு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட இந்தியாவின் முதல் mRNA தடுப்பு மருந்தாகும். இதனை அவசர கால அடிப்படையில் பயன்படுத்த இந்திய மருந்து கட்டுப்பாடு இயக்கரகம் அண்மையில் அனுமதி அளித்தது.
இன்றைய தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். மீண்டும் நாளை ஒரு சிறப்பு தகவலுடன் சந்திப்போம். நன்றி.